ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் பிரபாவோட மேரேஜை காட்டுறாங்க. சித்ராவும் கௌதமும் பேசுகிறாங்க. சித்ரா வந்து சொல்கிறாங்க, அனாமிகா ஒரு பொண்ணை வச்சு இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட போகிறா, உங்கள் மாமனார் மாமியாருக்கு நெஞ்சு வலி வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சூர்யா வந்து மகா மேலே பூ எடுத்து போட்டு விளையாண்டுட்டு இருக்காரு. அந்த பிளேஸ்க்கு கோடீஸ்வரி வராங்க. யாருன்னே தெரியலமா, என் மேலே பூவாக போட்டுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா சொல்கிறாங்க. வேற யாரா இருக்கும், புருஷனாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மகா வந்து அவங்க பாஸ்க்கு கால் பண்ணுறாங்க. சூர்யா எடுக்கிறாரு. எப்போ சார் வரீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அகைன் சூர்யாவுக்கு கால் பண்ணுறாங்க. சூர்யா வந்து டவர் கிடைக்காத மாதிரி ஆக்ட் பண்றாரு. பிரபா வந்து மனக்கோலத்துல இருக்காங்க. அவங்களை பார்த்து அவங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ஹாப்பியா ஃபீல் பண்றாங்க. அந்த பிளேஸ்க்கு சூர்யாவோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே வராங்க. சீக்கிரமா பொண்ணு மணமேடைக்கு கூப்பிட்டு வாங்கன்னு சொல்றாங்க. மாப்பிள்ளை வீட்டுல இருந்து ஆள் வந்துடுறாங்க. மாப்பிள்ளையோட அம்மா வந்து கோடீஸ்வரி கிட்ட கேக்குறாங்க, காசுலாம் ரெடியா வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. கோடீஸ்வரியை எடுத்து வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சூர்யா வந்து மாப்பிள்ளையோட ஒரு பொண்ணை பாக்குறாரு. ஆல்ரெடி அவங்க ரெண்டு பேரும் பைக்ல சுத்தி இருப்பாங்க. அதை சூர்யா பார்த்திருப்பாரு. அந்த பிளேஸ்க்கு மகா வராங்க. மகா வந்து சூர்யாவை கேட்குறாங்க, இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. உங்க பாஸை welcome பண்றதுக்காக தான் நிக்கிறேன்னு சொல்றாங்க. என் பாஸை தான் நீங்க பார்த்ததுல இல்லை, எப்படி கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. போட்டோஸ் பார்த்துருக்கேன்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பிளேஸ்க்கு விஜய் வராங்க. மகா வந்து ஷாக் ஆறாங்க. Thank you.